இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோருக்கு வெளியான மோசமான ஒரு தகவல். A3 அதிவேக நெடுஞ்சாலையில் மெதுவாக வாகனம் ஓட்டியவருக்கு அபராதம். சுவிஸில் தற்கொலை இயந்திரம் மூலம் இடம்பெற்ற மரணம், போலீசார் விசாரணை. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட AK gold jewellery. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனம் அக்டோபர் 14, 2024 வரை இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் அங்கிருந்து செல்லும் விமானங்களை நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நடந்து வரும் நிலையை கவனமாக ஆய்வு செய்த பிறகு இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருவரின் பாதுகாப்பை அதன் முதன்மையான முன்னுரிமை என்பதை வலியுறுத்துகிறது. சுவிட்சர்லாந்து தேசிய விமான சபையின் முடிவு பிராந்தியத்தில் மோதல்கள் அல்லது அதிகரித்த பதற்றங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் சர்வதேச விமான நிறுவனங்களால் மேற்கொள்ளப்படும் பரந்த எச்சரிக்கையை பிரதிபலிக்கிறது. பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு குறிப்பாக நிலையற்ற பகுதிகளில் விமான நிறுவனங்கள் பெரும்பாலும் செயற்பாட்டு கோரிக்கைகளை சமநிலைப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. டெல் அவிவிற்கு விமானங்களை ஒத்திவைப்பதன் மூலம் ஆபத்துகளை தவிர்க்க இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்த மற்ற உலகளாவிய விமான நிறுவனங்களுடன் சுவிட்சர்லாந்து தேசிய விமான சேவை இணைகிறது. இந்த முடிவால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு மாற்று பயண விருப்பங்கள் அல்லது பணத்தை திரும்பப் பெறும் வசதிகளை விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. சுவிஸ் தனது வாடிக்கையாளர்களுக்கு நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் பாதுகாப்பானதாக இருக்கும் பட்சத்தில் விமானங்களை மீண்டும் தொடங்குவதாகவும் உறுதியளித்துள்ளது. ஐரோப்பாவின் சிறந்த ரயில் நிலையங்களின் 2024க்கான தரப்படுத்தல் அட்டவணையில் சூரிச் மற்றும் பேர்ன் ரயில் நிலையங்கள் சிறந்த இடங்களை பிடித்துள்ளன. இது ஐரோப்பிய ரயில் போக்குவரத்தில் அவர்களின் சிறந்த சாதனைகளை கோடிட்டு காட்டுகிறது. நுகர்வோர் தேர்வு மையத்தால் உருவாக்கப்பட்ட இந்த தரவரிசை ஐரோப்பாவில் அதிகம் பயணிக்கும் 50 ரயில் நிலையங்களை மதிப்பீடு செய்து ஐரோப்பாவின் சிறந்த ரயில் நிலையமாக சூரிச் சிறப்பித்து காட்டுகிறது. அதைத் தொடர்ந்து பேர்ன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இரண்டு நிலையங்களும் தங்கள் பயணிகளுக்கு முதல் வகுப்பு பயண அனுபவத்தை வழங்குகின்றன. ரயில் அனுபவத்திற்கு முக்கியமானதாக கருதப்படும் 16 வெவ்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் தரவரிசை அமைக்கப்பட்டுள்ளது. ரயில்களின் நேர கட்டுப்பாடு, பலவிதமான டிக்கெட் விருப்பங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற அணுகல், கடைகள் மற்றும் உணவகங்கள், அத்துடன் உள்ளூர் மற்றும் தேசிய போக்குவரத்துக்கான இணைப்புகள் ஆகியவை இதில் அடங்கும். சூரிச் மற்றும் பேர்ன் இரண்டும் அவற்றின் குறைந்த எண்ணிக்கையிலான தாமதங்கள் மற்றும் பிற போக்குவரத்து முறைகளுடன் அவற்றின் தடையற்ற இணைப்பு காரணமாக குறிப்பாக ஈர்க்கின்றன. பேர்ன் மூன்றாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு முன்னேறிய அதே வேளையில் சூரிச் கடந்த ஆண்டிலிருந்து அதன் முதல் இடத்தை பாதுகாக்க முடிந்தது.
ரயில் இணைப்புகளின் நம்பகத்தன்மை மற்றும் இலவச வைஃபை போன்ற சேவைகளின் தரம் இதற்கு காரணமாகும். இருப்பினும் இரண்டு ரயில் நிலையங்களிலும் உள்ள உணவகங்கள் மற்றும் ஷாப்பிங் வாய்ப்புகளின் பகுதியில் இன்னும் மேம்பாடுகளுக்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. சிறந்த செயற்திறன் இருந்த போதிலும் இந்த பகுதிகளில் விரிவாக்கப்பட்ட சலுகைகள் பயண அனுபவத்தை மேலும் மேம்படுத்தலாம். இந்த முடிவு ஐரோப்பாவில் மத்திய போக்குவரத்து மையங்களாக சுவிஸ் ரயில் நிலையங்களின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து விரைவில் மூன்றாவது நாடொன்றில் வைத்து புகலிட கோரிக்கையாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க திட்டமிட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்து விரைவில் மூன்றாவது நாடொன்றில் வைத்து புகலிட கோரிக்கையாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க திட்டமிட்டு வருவதாக சுவிஸ் நீதித்துறை அமைச்சரான பி ஜான்ஸ் தெரிவித்துள்ளார். ஆனாலும் இந்த திட்டம் பிரித்தானியாவின் ருவாண்டா திட்டம் போன்றதல்ல எனவும் அவர் கூறினார். சட்டத்தின் விதியும் அடிப்படை உரிமைகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ள அவர், மூன்றாவது நாடொன்றில் வைத்து புகலிட கோரிக்கையாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்கப்பட்டாலும் அவற்றை பரிசீலிப்பது சுவிஸ் அதிகாரிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. MCS cargo service, 35 ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். அமெரிக்காவைச் சேர்ந்த 64 வயது பெண்ணின் மரணத்திற்கு சர்க்கோ தற்கொலை பாட் உதவியாக பயன்படுத்தப்பட்டதை அடுத்து சுவிஸ் போலீசார் குற்றவியல் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். பல ஆண்டுகளாக கடுமையான நோய் எதிர்ப்பு தொடர்பான உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பெண் திங்களன்று ஷப்ஹவுசன் மாகாணத்தில் உள்ள ஒரு வன குடிசையில் சர்க்கோ சாதனத்தை பயன்படுத்தி தனது வாழ்க்கையை முடிக்க தேர்வு செய்தார். The last resort எனும் ஒரு உதவி இறக்கும் அமைப்பானது அவர்களின் இணைத்தலைவர் புளோரியன் வெல்லட்டுடன் மற்ற நபர் மாத்திரமே இந்த நடைமுறையை மேற்பார்வையிட்டார். அவர் மரணத்தை அமைதியான, வேகமான மற்றும் கண்ணியமாக இடம்பெற்றதாக விவரித்தார். சார்கோ சாதனம் நைட்ரஜனோடு கேப்சூலை நிரப்பி ஹைபாக்சிக் மரணத்தை தூண்டுவதன் மூலம் அந்த நபரை உள்ளே இருந்து செயல்முறையை செயற்படுத்த அனுமதிக்கிறது. சாதனம் முதன் முதலில் 2019 அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அதன் முறை காரணமாக சட்டபூர்வ ஆய்வை எதிர்கொண்டது. சுவிட்சர்லாந்தில் உதவி தற்கொலை சட்டபூர்வமானது என்றாலும் செயலில் கருணை கொலை இல்லை. மேலும் சர்கோபோட் நைட்ரஜன் வாயுவை பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்க சட்ட மற்றும் நெறிமுறை கவலைகளை எழுப்பியுள்ளது. சுவிஸ் சுகாதார அமைச்சரான எலிசபெத் பவுமே செனைடர் சமீபத்தில் சார்கோபோட் சுவிஸ் சட்டத்திற்கு இணங்கவில்லை, ஏனெனில் அனைத்து பொருட்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அத்துடன் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று கருதினார். இருந்தபோதிலும் லாஸ்ட் ரிசோர்ட் குழுவானது சட்டபூர்வ தடைகள் எதையும் காணாததால் சுவிட்சர்லாந்தில் சட்டபூர்வமாக சாதனத்தை பயன்படுத்த முடியும் என்று வாதிட்டது. இருப்பினும் சுவிஸ் அதிகாரிகள் இன்னும் அதன் சட்டபூர்வமான தன்மையை மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். பெண்ணின் மரணத்தை தொடர்ந்து பலர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டனர். மேலும் விசாரணைக்கென சர்கோபோட் பாதுகாக்கப்பட்டது.
இறந்தவரின் பிரேத பரிசோதனை திட்டமிடப்பட்டுள்ளது. சட்ட மறு ஆய்வு தொடர்வதால் சர்கோபொட்டின் பயன்பாடு கடுமையான ஆய்வுக்குட்பட்டது. அதிகாரிகளும் மரண உரிமை ஆர்வலர்களும் சுவிட்சர்லாந்தில் அதன் எதிர்காலம் குறித்து விவாதங்களை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் நகரைச் சேர்ந்த 54 வயது பெண் ஓட்டுநர் ஒருவருக்கு மெதுவாக வாகனத்தை ஓட்டியமைக்காக கடுமையான அபராதம் விதியானது. இந்த சம்பவமானது மார்ச் 10ஆம் தேதி சூரிச் நோக்கி A3 இடம்பெற்றதாக சுவான்சிக் மெரோத்தன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஓட்டுநர் முந்தி செல்லும் பாதையில் மிக மெதுவாக வாகனம் ஓட்டியமைக்காகவே அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுவாய்ஸ் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திலிருந்து அபராதம் விதிக்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் அந்த பெண் மோட்டார் பாதையின் இடது பாதையில் 2 கிலோமீட்டர் தூரம் வேகத்தை அதிகரிக்காமல் அல்லது பாதையை வழிவிடாமல் ஓட்டினார். நெடுஞ்சாலைகளில் இடதுபுற பாதையானது பொதுவாக முந்தி செல்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் மெதுவாக நகரும் வாகனங்கள் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் முந்தி சென்ற பிறகு வலதுபுற பாதையில் செல்ல வேண்டும். 54 வயதான ஓட்டுநர் முந்தி செல்லும் பாதையை தடுத்தாலும் போக்குவரத்து விதிமுறைகளுக்கு இணங்க போதுமான வேகத்தில் ஓட்டாததாலும் அவருக்கு அபராதம் விதியானது. குறித்த பெண்ணிற்கு இப்போது மொத்தம் 420 பிராங்குகள் செலவாகிறது. இதில் 200 பிராங்குகள் அபராதத்திற்காகவும் மேலும் 220 பிராங்குகள் நடைமுறை செலவுகளுக்காகவும் கோரப்பட்டுள்ளது. குறிப்பாக பின்னால் வேகமாக வரும் வாகனத்திற்கு வழி விடாமையினாலும் போக்குவரத்து விதிகளை மீறியதற்காகவும் தேவையற்ற போக்குவரத்து நெரிசல்கள் மற்றும் இடையூறுகளை ஏற்படுத்தியதற்காகவும் குற்றம் சுமத்தப்பட்டு குறித்த பெண்ணிற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.